ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி.
அம்மா விரிச்ச தலையுடனே வேப்பங்குல கைவிடுச்சு, விரிச்ச தலையுடனே வேப்பங்குல கைவிடுச்சு, வீதிக்கு வீதி எல்லாம் வீதிக்கு வீதி எல்லாம் விளையாடி வராளம்மா, வீதிக்கு வீதி எல்லாம் விளையாடி வராளம்மா.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி. ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி.
பச்சை மணி சட்டியில பக்குவமாதி வளர்த்து, பச்சை மணி சட்டியில பக்குவமாதி வளர்த்து, கோலம் போட்ட சட்டியில கோலம் போட்ட சட்டியில கொழுந்து விட்டு எரியுதம்மா, கோலம் போட்ட சட்டியில கொழுந்து விட்டு எரியுதம்மா.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி. ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி. ஆடுதம்மா ஆத்தா ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி. ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி. அம்மா ஆடுதம்மா காளியம்மா ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி.
ஏய்
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி.
ஏம்மா மாலை கழுத்து காரி மல்லிகைப்பூ மாலைக்காரி, மாலை கழுத்து காரி மாலை கழுத்து காரி மல்லிகைப்பூ மாலைக்காரி, மக்களுக்கு சொந்தக்காரி மக்களுக்கு சொந்தக்காரி ஆத்தலான மாறி தாயி, மக்களுக்கு சொந்தக்காரி ஆத்தலான மாறி தாயி.
ஓய் ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி. ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி.
வாழ்த்தி வரம் கொடுப்பா வரம் கொடுத்து காத்திடுவா, வாழ்த்தி வரம் கொடுப்பா வரம் கொடுத்து காத்திடுவா, போற்றி வரம் கொடுப்பா போற்றி வரம் கொடுப்பா புகழ் விளங்க காத்திடுவா, போற்றி வரம் கொடுப்பா புகழ் விளங்க காத்திடுவா.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசலை சுத்தி. ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசலை சுத்தி.
விரிச்ச தலையுடனே வேப்ப கூட கைவிடுச்சு, விரிச்ச தலையுடனே வேப்ப கூட கைவிடுச்சு. வீட்டுக்கு வீடு நின்னு, வீட்டுக்கு வீடு நின்னு விவரங்களை தானே அறிவா, வீட்டுக்கு வீடு நின்னு விவரங்களை தானே அறிவா.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசலை சுத்தி.
தாயே காளியம்மா.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசலை சுத்தி.
பச்சை மலை குரத்தி ஓல பார்த்து கூறி சொல்லிக்கிட்டு, பச்சை மலை குரத்தி ஓல பார்த்து கூறி சொல்லிக்கிட்டு, வாழ்த்தி வரம் கொடுப்பா, வாழ்த்தி வரம் கொடுப்பா, வந்து வர தந்திடுவா, வாழ்த்தி வரம் கொடுப்பா, வந்து வர தந்திடுவா.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசலை சுத்தி. ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசலை சுத்தி.
அம்மா கைக்கு கருவளையல் கங்கணமோதான மாட்டி, கைக்கு கருவளையல், கைக்கு கருவளையல் கங்கணமோதான மாட்டி, கைவளையல் கலகலங்க, கைவளையல் கலகலங்க காளியம்மா ஆடி வரா, கைவளையல் கலகலங்க காளியம்மா ஆடி வரா.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசலை சுத்தி. ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசலை சுத்தி.
4 மணிக்கு தான் முடிக்கணும். அக்கினிய கையேந்தி ஆடி வர காளியம்மா, அக்கினிய கையேந்தி ஆடி வர காளியம்மா, ஆடி வர காளிக்குத்தா, ஆடி வர காளிக்குத்தா போடுங்கம்மா ஒரு கோலவு, ஆடி வர காளிக்குத்தா போடுங்கம்மா ஒரு கோலவு.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசலை சுத்தி. ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசலை சுத்தி.
மாலை கழுத்து காரி மல்லிகைப்பூ மாலைக்காரி, மாலை கழுத்து காரி, மாலை கழுத்து காரி மல்லிகைப்பூ மாலைக்காரி, மக்களுக்கு சொந்தக்காரி, மக்களுக்கு சொந்தக்காரி ஈராட்சி மாறி தாயி, மக்களுக்கு சொந்தக்காரி, மக்களுக்கு சொந்தக்காரி ஈராட்சி மாறி தாயி.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசலை சுத்தி. ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசலை சுத்தி.
வெங்கலத்து சட்டி தூக்கி வீதி வழி ஆடி வரா, வெங்கலத்து சட்டி தூக்கி வீதி வழி ஆடி வரா வேண்டு வரும் தருவாளே, வேண்டு வரும் தருவாளே இருக்கு குடி மாரியம்மா, வேண்டு வரும் தருவாளா இருக்கு குடி மாரியம்மா.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி. ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி.
ஆடுதம்மா ஆடுதம்மா கிணி சண்டி ஆத்தாவ கோயிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா கிணி சண்டி ஆத்தாவ கோயிலோட வாசல சுத்தி.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி. ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி.
மஞ்ச மணக்க பூசி மஞ்ச மணக்க பூசி மகி கண்டு பூச்சிக்காரி, மஞ்ச மணக்க பூசி மகி கண்டு பூச்சிக்காரி. மருளாடி வாராளம்மா மருளாடி வாராளம்மா தாயான மாரியம்மா, மருளாடி வாராளம்மா தாயான மாரியம்மா.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி. ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி.
ஆடுதம்மா ஆத்தா ஆடுதம்மா ஆடுதம்மா கிணி சட்டி ஆத்தாவ கோயிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா கிணி சட்டி ஆத்தாவ கோயிலோட வாசல சுத்தி.
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி.
4 5 6 7. எப்படி எப்படி
ஏ ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசலை சுத்தி.
ஆமராசா. இப்ப 7 சாமி அவர் பிறக்க வச்சுட்டு போனார் மாரிமாமா. மாரியம்மா பாட்டு படிச்சு 7 சாமி பிறந்துருச்சு. இப்ப இந்த 7 சாமி இப்ப ஆடி வரும். அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா அந்த அக்கா தங்க 7 வர அழைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அந்த அக்கா தங்கை ஏழு பேர.